16ஆம் தேதி கேரளா ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 663, அதில் ஏபி பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு கெஸ்ஸிங் கொடுத்ததில் ஏ 6 பாஸ் ஆகிருக்கு. ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுத்ததில் ஏபி பாஸ் ஆகிருக்கு. டிஎல்ஆர்டி 1 மணி கெஸ்ஸிங் கொடுத்ததில் 8 பாஸு, பி போர்டுலையும் ஆல் போர்டுக்கு 8 பாஸ் இருக்குது. திருப்பி 8 மணிக்கு கெஸ்ஸிங் கொடுத்ததில் அது ஆல் போர்டுக்கு 6 பாஸ் இருக்குது டிஆர்எல்ஆர்டியில். ஃபேஸ்புக்கில் போய்ட்டு டிஆர்எல்ஆர்டி ஏபிசி நம்பர் போடுங்க, ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதேமாதிரி KL ABC Facebook பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. 14ஆம் தேதி சரிசக்தி 415 குழுக்கள். எனக்கு ஆல் போர்டு சிங்கிளாக 2 காமிக்குது. 2 எந்த போர்டில் வேணும்னாலும் வரலாம். பட் எனக்கு கணக்கு சி போர்டு காமிக்குது. 3 வந்தனால 5 66 வந்தனால 5 ஏதோ ஒரு போல் வரலாம். இல்லை ரிப்பீட்டாக 6 இல்லைன்னா 7 வரலாம். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஏ போர்டுக்கு 7, பி போர்டுக்கு 5, சி போர்டுக்கு 2 அல்லது 4 எடுத்திருக்கேன். அதேமாதிரி ட்ரா நம்பர் பேஸ் பண்ணியும் கொடுத்துருக்கேன். ஏ போர்டுக்கு 1 அல்லது 5, பி போர்டுக்கு 5, சி போர்டுக்கு 2 அல்லது 4 வரலாம். இந்த ட்ரா நம்பரையும் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கெஸ்ஸிங் எடுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்டு பாஸ் ஆகும் அல்லது ஆல் போர்டு கண்டிப்பாக வின்னிங் வர வாய்ப்பு இருக்குது. 3 டிஜிட்டில் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. எதுவும் உங்கள் நம்பரை கெஸ் பண்ணி எடுத்துங்க. இதை அப்படியே வைக்காதீங்க, மிஸ் ஆகும். சிங்கிளாக எனக்கு ஏ போர்டுக்கு 7, பி போர்டுக்கு 5, சி போர்டுக்கு 2 கொடுத்துருக்கேன். ஏ போர்டு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக சி போர்டு எனக்கு 2 வரலாம். ஆனால் சிங்கிளாக 2 கொடுத்துருக்கேன். ஏபி பிசி ஏசி கெஸ்ஸிங் நம்பரும் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங் மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஃபேஸ்புக்கில் போய்ட்டு KL ABC Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்க. டிஎல்ஆர்டி கெஸ்ஸிங் பண்ணணும்னா ஃபேஸ்புக்கில் பேஜில் போய்ட்டு டிஎல்ஆர்டி ஏபிசி நம்பரும் போடுங்க, நம்ம பேஜ் வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா யூடியூப் சேனலும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends. மறக்காமல் உங்களுக்கு கெஸ்ஸிங் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு அதையும் சொல்லுங்கள்.